தமிழகத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஆன்மீக ஆட்சி, ஆன்மீகம் சார்ந்த ஆட்சி, கோவிலை சார்ந்த ஆட்சி. அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும் ஐயா, நமக்கு என்ன, யார் இருந்தா ஆன்மீகத்தை சார்ந்து கோவிலுக்கு மரியாதை கொடுத்து ஞான குருக்களுக்கு குருமார்களை நாம் பாருங்க. நாம் சொல்லுவோம், நம்முடைய காலத்துல ஒரு சன்னியாசி முற்றிலும் துறந்து விட்டு இந்த ஆடையை ஒரு சன்னியாசி அணிஞ்சிருக்கிறாருன்னா ராஜாவாக இருந்தாலும் சன்னியாசிக்கு முன்னாடி தரையில தான் உட்காரும். அது இயற்கையினுடைய நியதி, நம்முடைய இந்த பாரத மண்ணினுடைய அது ஒரு ரகசியம். ராஜாவாக இருந்தாலும் என்னைக்கு இந்த நாட்டுல ராஜாவாக இருந்தால், அது முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக இருக்கும் பொழுது பாதத்திலே உட்கார ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு உண்மையான ஆன்மீக ஆட்சி வந்துவிட்டது என்பதற்கான அறிகுறி. நிச்சயமாக அது நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் மற்றும் ஒரு முறை என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து, சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவருடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இந்த குரு பௌர்ணிமால உங்களோடு சேர்ந்து பக்தனாக இங்கே வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு தமிழகத்தை, நல்ல ஒரு பாரதத்தை, சனாதன தர்மத்தை காப்பதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் உறுதி பூண்டு இங்கிருந்து செல்லுகின்றேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
மிகச்சிறப்பாக.